இது வந்து திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய நிர்வாக குறைபாடுன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க வந்து எல்லா அனுமதியும் வாங்கிக்கிட்டு முறையாக கட்டி முறையாக திறக்கணும். அதுபோல் பார்த்தீங்கன்னா இங்கே தாய்மார்கள் பாலூட்டும் அறை வச்சுருக்காங்க, ஹோட்டல் இருக்குது, அப்புறம் தண்ணி வசதி, கழிப்பிட வசதி எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ இது ஒரு பில்டிங் தாய்மார்கள் பாலூட்ட அறைன்னா பார்த்தீங்கன்னா அது பூட்டு போட்டு வச்சிருக்கு. இப்போ எந்த தாய்மார் அங்கே போய் எந்த குழந்தைக்கு பாலூட்ட போகிறாங்க? அப்போ அந்த அடிப்படை வசதி இன்னும் நிறைவேற்றப்படவே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அது மட்டும் இல்லை, இங்கே கழிப்பறை பார்த்தீங்கன்னா எந்த கழிப்பறையுமே சுத்தமான. அதுபோல் இப்போ இங்கே திருநெல்வேலியில் ஏற்பட்ட பெருவெள்ளம் காரணமாக இந்த பகுதியில் ஃபுல்லாகவே இந்த பேருந்து நிலையம் முழுக்க ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே முங்கிட்டு, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பேருந்து நிலையம் எப்படி கட்ட வேண்டும் அப்படிங்கிற அந்த அடிப்படை இதெல்லாம் பார்த்து கட்டலை. சின்ன சின்ன ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்றதுக்கு உண்டான அடிப்படை வசதிகள் இது எல்லாம் அந்த பேருந்து நிலையத்தில் இருக்கணும். இந்த அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை இந்த பேருந்து நிலையத்தில். அது மட்டும் இல்லை, இப்ப சட்டத்திற்கு புறம்பாக இந்த அமைச்சரை வச்சு இதை வந்து திறந்து வைத்தது அது வந்து மிகப்பெரிய சட்டமீறல்.